அக்கா எழுந்திருக்கா, எழுந்துரு. அக்கா எழுந்துரு.
நான் எங்க இருக்கேன்?
நம்ம வீட்டுல தான்க்கா இருக்க. என்ன இது, நவர முடியல.
என்ன ஆச்சுடா?
அதுதான்க்கா எனக்கும் தெரியல, இந்த சேரை விட்டு நவரவே முடியல.
டேய் தம்பி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
இந்த நேரத்துல ஏன்க்கா இப்படி சிரிக்கிற?
டேய் தம்பி, நான் சிரிக்கலடா, பின்னாடிதான் யாரோ சிரிச்சிட்டு இருக்காங்க.
நான் நினைக்கிறேன் ஏதோ பைத்தியக்காரன் தான் சிரிச்சிட்டு இருக்கான்னு. அக்கா என்னக்கா இவன் சரியான சிரிப்பு பேயா இருப்பானோ? வந்ததுல இருந்து சிரிச்சிட்டு இருக்கான், இல்லைன்னா கத்துறான். சரியான பைத்தியக்கார பேயா இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாடா.
யார பாத்துறா பைத்தியக்கார பேய் நீங்க?
ஐயோ எங்க காணாத போயிட்டான்?
ஏய், உங்களுக்கு என்ன என்ன பார்த்தா சிரிப்பு பேய் மாதிரி தெரியுதா?
ஏய் அக்கா, என்னக்கா என்ன பார்த்து சிரிச்சிட்டு இருக்க? அந்த பேய்கிட்ட சொல்லி எப்படியாவது கீழே இறக்கு.
பேய் சார், பேய் சார், என் தம்பி எப்படியாவது கீழே இறக்கி விட்டுருக்க சார், பாவம் சார் அவன்.
என்ன பார்த்தா உனக்கு பயமா இல்ல? பயமா இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா, ரொம்ப பயங்கரமா இருக்கீங்க.
இருக்குல்ல, உன் தம்பி என்ன பார்த்து சிரிப்பு பேயின்றான்.
அதான் நான் சொல்றேன்ல, அவனை இறக்கி விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
இப்போ சொல்லு, நான் உனக்கு என்ன சிரிப்பு பேயா?
இல்ல இல்ல, ஆனா ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட்.
என்ன?
நீங்க சாவறதுக்கு முன்னாடி ரோலர் கோஸ்டர்ல வேலை செஞ்சீங்களா? இந்த தூக்கு தூக்குறீங்க?
ஏய், உனக்கு என்ன பார்த்தா என்ன ரோலர் கோஸ்டர்ல வேலை செஞ்ச மாதிரியா இருக்கு? உன்ன
ஐயோ, அப்படிலாம் இல்ல பேய் சார், சின்ன பையன் ஏதோ தெரியாம சொல்லிட்டான் சார். டேய் வாய் வச்சுட்டு சும்மா இருடா. ஆமா, நீங்க பேய் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
அக்கா இந்த நேரத்துல இதெல்லாம் முக்கியமா?
டேய் சும்மா இருடா.
சரிடி.
என்ன டியா?
அது அது ஏதாவது ஃப்ளோல வந்துட்டு இருக்கோம்.
ஃப்ளோல தானே?
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும்.
என்ன?
ஏய் ஏய், ஒரு பேய் இருக்கான்னு கொஞ்சம் கூட பயம் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஏய்,
அதை விடுங்க, இத சொல்லுங்க, நீங்க எங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
பேச பேச ஊர்ல எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் சார் எங்களை வந்து பயம் காட்டுறீங்க? இதெல்லாம் விடுங்க, மேல ஹவுஸ் ஓனர் எங்களை வாடகை கொடுக்க சொல்லி எவ்வளவு டார்ச்சர் கொடுக்குறான் தெரியுமா? அவனெல்லாம் பயம் காட்டாத. ஏன் சார் எங்க ரெண்டு பேரையும் வந்து பயம் காட்டுறீங்க?
அட்லீஸ்ட் உங்களுக்கு என்ன வேணும்னாச்சும் சொல்லுங்க.
எனக்கு பிரியாணி வேணும்.
என்னது பிரியாணியா?
பிரியாணியா?
எங்கக்கா காணாத போயிட்டா?
காணாம போன மாதிரி தானே இருக்கான். ஆனா திருப்பி வருவான் பாரு அந்த சிரிப்பு பேய்.
எங்க இருக்கு என் பிரியாணி? ஏய் எங்க கேக்குறல்ல, சொல்லுங்க.
ச்சே, உனக்கு பிரியாணி தான் வேணுமா? அது அப்பவே சொல்லிருக்கலாம்ல. முதல்ல எங்க கையை ஊத்து விடுறா.
என்னது டாவா?
உனக்கு பிரியாணி வேணும்ல, அப்ப கையை ஊத்து விடுறா.
ஏ பப்பர கட்டு வாயா, எனக்கு மட்டும் பிரியாணி வரல, அப்புறம் இருக்குடா உனக்கு.
妖魔鬼怪快啲走！
அக்கா சீக்கிரம் போய் அந்த பிரியாணி எடுத்துட்டு வா.
எந்த பிரியாணியடா சொல்ற?
அதான்க்கா ஃப்ரிட்ஜ்ல பிரியாணி இருக்குல்ல, போய் சூடு காட்டி எடுத்துட்டு வா.
டேய் தம்பி,
ஹேய், நீ ஒண்ணும் போலையா?
டேய் தம்பி, நான் அந்த பிரியாணிய சாப்பிட்டேன்டா.
என்னது சாப்பிட்டியா?
ஏய் என் பிரியாணிய சாப்பிட்ட உன்னையும் உன் தம்பியும் இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன். ஏய் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து வீட்டுல பிரியாணி வாசனை வருது, நான் சாப்பிட்டு வரேன். பாய்.